அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி மாளவிகா. இதோ உங்களுக்காக ஒரு பாடல்.
மச்சான், ஏ மச்சான், மச்சான், ஏ கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான். அட ராப்பகலா உன் நெனப்பு தானையா, இந்த கருத்த புள்ள பாட்ட நீயும் கேளையா. அட மச்சான், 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 கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான். அட மச்சான், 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 கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான். அட ரப்பகலா உன் நெனப்பு தானையா, இந்த கருத்த புள்ள பாட்ட நீயும் கேளையா. அட ரப்பகலா உன் நெனப்பு தானையா, இந்த கருத்த புள்ள பாட்ட நீயும் கேளையா. அட மச்சான், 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 கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான். அட மச்சான், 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 கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான். தலை சீவி பூ முடிஞ்ச ஓ நெனப்புல, நான் செந்தூரம் பொட்டு வச்ச ஓ நெனப்புல, கண்ணாடி பார்த்திருந்த ஓ நெனப்புல, நான் கண்மூடி படுத்திருந்த ஓ நெனப்புல, உன் கண்ணக்குழி அழகா நானும் பார்க்கணும், உன் காலை தொட்டு தினமும் நான் வணங்கணும். உன் கண்ணக்குழி அழகா நானும் பார்க்கணும், உன் காலை தொட்டு தினமும் நான் வணங்கணும். எப்ப வருவ, என்ன கட்டிக்கிடுவ, எப்ப வருவ, என்ன தொட்டு தழுவ, அட ரப்பகலா காத்திருக்கேன், ஓடி வா மாமா. மச்சான், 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 கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான். அட மச்சான், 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 கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான். ஊரோரம் கம்மாயில காத்திருக்கையா, ஒத்த சொல்லுக்காக தினம் பார்த்திருக்கையா. ஊத காத்து அடிக்கும் போது குளிர் அடிக்குதையா, உன்னை உள்ளத்துல நான் நினைக்கும் போது அனல் அடிக்குதையா. சாமத்துல நீயும் தான் தேடி வரணும், சாம கோழி கூவையில சேர்ந்து பாடணும். சாமத்துல நீயும் தான் தேடி வரணும், சாம கோழி கூவையில சேர்ந்து பாடணும். எப்ப வருவ, என்ன கட்டிக்கிடுவ, எப்ப வருவ, என்ன தொட்டு தழுவ, அட ரப்பகலா காத்திருக்கேன், ஓடி வா மாமா. மச்சான், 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 கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான். அட மச்சான், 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 கருத்த மச்சான், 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 என்ன மனசில் வச்சான்.